நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை ஒரு நாட்டுப்புற கதை. ஒரு ஊர்ல புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளையே கிடையாது. அதனால ரெண்டு பேருக்கும் ரொம்ப கவலை. எங்களுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்க கூடாதான்னு கடவுளை ரொம்ப கும்பிட்டு அழுதாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு சாமியார் வந்தாரு. அவர்கிட்ட தங்களோட குறைய சொன்னாங்க. உடனே அவரு ஒரு தாமரை பூவை கொடுத்து, இதை உங்க வீட்டு அடுக்கு பானையில போட்டு சாமியை கும்பிடுங்க, பொண்ணு பிறக்கும்னு சொல்லிட்டு போனாரு. அவங்களும் அப்படியே வச்சு கும்பிட்டாங்க. அவளோட பிள்ளைங்க ஏழு பேரும் ஆத்துக்கு அந்த பக்கம் வேலை பார்த்தாங்க. அவ தினமும் பிள்ளைங்களுக்கு வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு போவா. அந்த ஆத்துல பெரிய மீன் ஒண்ணு இருக்கு. இவ அந்த ஆத்த கடக்கிறதுக்காக அந்த மீனுக்கு போகும்போது ஒரு உருண்டை சோறு, வரும்போது ஒரு உருண்டை சோறு கொடுப்பா. அந்த மீனும் அவளை தூக்கிக்கிட்டு போய் அந்த கரையில விட்டுட்டு பிறகு இந்த கரைக்கு கொண்டாந்து விட்டு அவ கொடுக்கிற ஒரு உருண்டை சோறை வாங்கி திங்கும். தினமும் அவ சோறு கொண்டு போய் கொடுத்துட்டு வரும்போது வீட்டுக்குள்ள எல்லா வேலையும் முத்து கணக்கா செஞ்சு வச்சிருக்கும். இவளுக்கு ஒரே ஆச்சரியம், யாருடா இப்படி நம்ம வீட்டுல வந்து வேலை செஞ்சதுன்னு ஆச்சரியப்பட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் நீங்களா வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னு கேட்டா. ஆமா, எங்க வேலையெல்லாம் போட்டுட்டு உனக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன ஆத்திரமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் சோறு கொண்டு போறேன்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிட்டா. வழக்கம் போல அடுக்கு பானையில இருந்து மந்திரத்தால உண்டான பொண்ணு வெளியே வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அடுக்கு பானையில நுழைய போகும்போது அந்த பொண்ணை புடிச்சுக்கிட்டா. நான் பெண் குழந்தை கேட்டு வரம் கேட்டேன், கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி தலை சீவி பொட்டு வச்சு கொஞ்சினா. பிறகு நீ வீட்டுல பத்திரமா இரு, நான் போய் உன் அண்ணன்மார்களுக்கு சோறு கொடுத்துட்டு வாரேன்னு சொன்னான். உடனே அந்த பொண்ணு நான் தான் அண்ணன்களுக்கு சோறு கொண்டு போய் கொடுப்பேன்னு சொல்ல, அங்க பெரிய ஆறு இருக்கு, அதுல பெரிய மீன் ஒண்ணு இருக்கு, அதுக்கு சோறு கொடுக்கணும், உனக்கெல்லாம் தெரியாதுன்னு சொன்னான். அதுக்கு அந்த பொண்ணு, நீங்க விவரத்தை சொல்லுங்க, நான் அந்த மாதிரியே செஞ்சுட்டு வாரேன்னு பிடிவாதமா சொன்னான். சரின்னு சொல்லி சோத்து சட்டிய அவகிட்ட கொடுத்து கொண்டு போக சொன்னான். அந்த பொண்ணும் சோறை கொண்டு போய் ஆத்துல இருக்கிற மீனுக்கு ஒரு உருண்டைய கொடுத்துட்டு தன்னை அக்கறையில விடும்படி சொல்ல அந்த மீனும் அப்படியே கொண்டு விட்டது. அண்ணன்மார் ஏழு பேரும் புது தங்கைய ஆச்சரியத்தோட பார்த்து ஆசையா பேசுனாங்க. எப்படி தங்களுக்கு தங்கையாக வந்தான்னு கேட்க அவளும் சாமியார் பூ கொடுத்த விவரத்தையும் அதன் மூலமா தான் வந்த விவரத்தையும் சொல்லிட்டு பிறகு அவங்களுக்கு சாப்பாடு வச்சா. அப்போ மீனுக்கு முதல்லயே சோறு எடுத்து வைக்க மறந்துட்டா.
அவளோட அம்மாவா இருந்தா முதல்ல மீனுக்கு எடுத்து வச்சுட்டு தான் அவங்களுக்கு வப்பா. புறப்படும் போதுதான் மீனுக்கு சோறு கொடுக்கணும்னு நினப்பு வந்துச்சு. உடனே அங்க சிதறி கிடந்த சோத்து பருக்கைகளை, கண்ணாடி துண்டுகளை, சிப்பிகளை எல்லாம் எடுத்து களிமண்ணுல ஒட்ட வச்சு ஒரு உருண்டை சோறாக்கிட்டா. பிறகு எல்லா அண்ணங்கிட்டையும் சொல்லிட்டு அந்த உருண்டை சோறையும் அந்த மீனுக்கு கொடுத்துட்டு அக்கறைக்கு வந்தா. அவளை அக்கறையில விட்டுட்டு அந்த சோத்தை தின்ன மீனுக்கு உடனே வாயில கண்ணாடி துண்டு குத்தி ரத்தம் வர மீனுக்கு கோவம் வந்துருச்சு. அது ஓடி வந்து அவளை வாளால அடிச்சு கடிச்சு கொதறிட்டு ஆத்துக்குள்ள போக அவ அழுதுகிட்டே ரத்த காயத்தோட வீட்டுக்கு வந்தா. அவளை பார்த்து அவ அம்மாவுக்கு வயித்தெரிச்ச. மகளை கண்டதும் ஓன அழுது உன்னை யார் இப்படி அடிச்சதுன்னு கேட்டா. மீனுன்னு சொன்னா நான் சொன்னபடி ஏன் செய்யலைன்னு அம்மா வைவான்னு எல்லாத்துக்கும் சின்ன அண்ணன் தான் என்ன அடிச்சான்னு சொல்லிட்டா. அவ அம்மாவுக்கு சின்னவன் மீது ரொம்ப கோவம். வரமிருந்து கிடைச்ச மகளை இப்படி அடிச்சிட்டானே பாவி பய, இன்னைக்கு இப்படி அடிச்சவன் நாளைக்கு அவளை கொன்னே போடுவான், அதுக்கு முன்னால அவனை கொல்லணும்னு நினைச்சா. ஏழு நாளைக்கு ஒரு தரம் அவ பிள்ளைங்க ஏழு பேரும் அக்கறைய தாண்டி வீட்டுக்கு வந்து சவகாசமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கறிக்குழம்பு சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் போவாங்க. அன்னைக்கும் அது போல அம்மாக்காரி எல்லாருக்கும் சோறாக்கி மீன் குழம்பு வச்சுட்டு கடைசி பையனுக்கு மட்டும் பாம்பு கறி வச்சு குன்னிமுத்து அரைச்சு கூட்டு ஊத்தி குழம்பு வச்சா. பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட உட்கார்ந்தாங்க. எல்லாருக்கும் மீன் குழம்பு ஊத்தி சோறு வச்சவ கடைசி பையனுக்கு மட்டும் பாம்பு கறிய வச்சா. எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிக்க இவன் மட்டும் அங்கனையே செத்து போனான். எல்லாரும் அழுது செஞ்சு சுடுகாட்டுல கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. ஒரு வருஷம் ஆச்சு. மகளும் பெரிய பொண்ணாகி அவளுக்கு கல்யாணமும் கூடி வந்துச்சு. அப்போ நாட்டுல மழை இல்லாததால ஒரே பஞ்சம், வெள்ளாமையே விளையல. பூந்தோட்டம் யாரு போடுவாங்க? இவ கல்யாணத்துக்கு பூ தேவைப்பட்டுச்சு. எங்கெங்கேயோ விசாரிச்சு எங்கேயுமே பூ கிடைக்கல. கடைசி பையனை புதைச்ச இடத்துல மட்டும் விதவிதமா அழகழகா பூ நிறைய பூத்திருந்துச்சு. உடனே அங்க பூ பண்டாரம் போய் பூவை பறிக்க போனாரு. அது தவ்வி அடுத்த இடத்துக்கு ஓடுச்சு. என்னடா இதுன்னு ஒவ்வொருத்தரா பறிக்க போனாங்க. ஒருத்தருக்கு கூட அது அம்புடாம ஓடிக்கிட்டே இருந்துச்சு. உடனே எல்லாரும் கல்யாண பொண்ணை போய் பறிக்க சொல்லுங்க, ஒருவேளை அந்த இடத்துலயே நிக்கலாம்னு சொன்னாங்க. சரின்னு கல்யாண பொண்ணு போய் பூவை தொட்டா. அந்த இடத்துல இருந்து செத்து போன தன்னோட சின்ன அண்ணன் குரல் கேட்டுச்சு. தொடாத தொடாத என் தங்கச்சி, என்னை தொட்டு பறிக்காத என் தங்கச்சி, உன்னை நான் அடிச்சனா மீன் உன்னை அடிச்சதான்னு பாட்டு கேட்டுச்சு.
அண்ணன் குரல்ல பாட்டு கேட்ட உடனே தங்கச்சி பயந்து போய் அங்கேயே விழுந்து கும்பிட்டு அழுதா. அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உன்ன சொல்லிட்டேன்னு சொன்னான். இத கேட்ட உடனே எல்லாரும் ஓடி வந்து என்ன விஷயம்னு கேட்டாங்க. தங்கச்சி உண்மையை சொல்ல, அடிப்பாவி, வம்பா ஒருத்தனை கொன்னுட்டியேன்னு ஆள் ஆளுக்கு சத்தம் போட்டாங்க. அண்ணன்மார் ஆறு பேரும் வந்து, நீ எதுக்கு செத்த, தங்கச்சியை அடிச்சதுக்கு போய் தற்கொலை செஞ்சுக்கலாமான்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த குரல், நான் எங்க தற்கொலை செஞ்சேன், நம்ம அம்மா தான் என்ன கொன்னான்னு சொல்லுச்சு. எப்படி கொன்னான்னு கேட்க, பச்சை நெல்ல சோறாக்கி பாம்பு கறி சமைச்சு புன்னிமுத்து கூட்டரைச்சு என்ன கொன்னாலே சண்டாளின்னு சொன்னுச்சு. எல்லாருமா சேர்ந்து அம்மாவை வஞ்சாங்க. அவளும் அழுதுகிட்டு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு கடைசி மகனையும் விழுந்து விழுந்து கும்பிட்டா. பிறகு தங்கச்சிக்கு கல்யாணம். எங்கனையும் பூ கிடைக்கல. பூ கிடைக்காம கல்யாணம் நின்னா நமக்கெல்லாம் கேவலம். நீதான் பூ கொடுத்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு கெஞ்சினா அம்மா. சரி சரி, எல்லாரையும் நான் மன்னிச்சிட்டேன், எனக்கு யார் மேலையும் கோபம் இல்லை. இத்தனை பூவுல ஒரு பூவுக்கு ஒன்னா இனத்துக்கு ஒரு பூவா பறிச்சு ஒரு வீட்டுக்குள்ள போட்டு தண்ணிய தெளிச்சு வைங்க. வீடு நிறையா பூவா குமிஞ்சு வந்துரும். சந்தோஷமா கல்யாணத்தை முடிங்கன்னு குரல் சொன்னுச்சு. அப்படியே அவங்களும் ரோஜா, மல்லிப்பூ, பிச்சிப்பூன்னு எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு பறிச்சு வீட்டுக்குள்ள போட்டு தண்ணிய தெளிக்க வீடு மொத்தமும் பூவா குமிஞ்சிச்சு. உடனே எல்லாரும் சந்தோஷமா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கடைசி பையனை தெய்வமா கும்பிட்டு வாழ்ந்தாங்க.